எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திகா ஜெகதீஸ்வரன். நான் ஒரு ரோலர் ஸ்பீட் ஸ்கேட்டிங் பிளேயர். 2023ல நடந்த ஏஷியன் கேம்ஸ் 3000 மீட்டர் ரீலேல பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன். I am the youngest Asian Game medalist from Tamil Nadu. அது மட்டும் இல்லாமல் ஏஷியன் சாம்பியன்ஷிப்ல சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். வேர்ல்ட் ஸ்கேட் கேம்ஸ்ல சிக்ஸ்த் வந்திருக்கேன். Europe Cup junior level short டிஸ்டன்ஸ்ல ஓவராலாக தேர்ட் பொசிஷன் வின் பண்ணேன். And every year national gold medalist. இந்த எல்லா அச்சீவ்மெண்ட்ஸ்க்கும் காரணம் நம்ம தமிழக அரசும் எஸ்டிஏடியும் தான். எனக்கு நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வந்த பொண்ணு தான். எனக்கு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நான் தொடர்ந்து செலக்ட் ஆனேன். அதுக்கு தேவையான என்னோட அப்பாவால் அவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியல. அதுக்கு தேவையான எல்லா உதவியும் டிஎன் சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலியமா நம்ம எஸ்டிஏடி தான் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. ஏஷியன் கேம்ஸ்ல மெடல் பண்ணி வந்த உடனேயே எங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை கொடுத்து எங்களை கௌரவிச்சாங்க. அப்புறம் என்னை எம்ஐஎம்எஸ் மிஷன் இன்டர்நேஷனல் மெடல் ஸ்கீம்லயும் இன்க்ளூட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடிலாம் என்னோட அப்பா தான் என்னோட எல்லா செலவையும் பார்த்துட்டு இருந்தாரு. ரொம்பவே எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. ப்ராப்பரான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எங்களால் வாங்க முடியல அந்த டைம்ல. பட் ஆனா இந்த ஸ்கீம் வந்ததுக்கு அப்புறம் வருஷம் 12 லட்சம் ரூபாய் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி எங்களோட ஸ்போர்ட்ஸ்க்கு தேவையான அனைத்து அட்வான்ஸான எக்யூப்மெண்ட்ஸை வாங்குறதுக்கும் இன்டர்நேஷனல் டிராவல் அண்ட் மேட்சஸ் எக்ஸ்பென்சஸ்க்கும் ரொம்பவே உதவியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எவ்ரி இயர் நேஷனல் சாம்பியன்ஷிப் முடிச்ச உடனேயே எங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை கொடுத்தாங்க. அது மூலியமா எனக்கு 53 லட்சம் வரைக்கும் கிடைச்சிருக்கு. இதனால எங்க ஸ்போர்ட்ஸ் இப்போ நல்லாவே டெவலப் ஆகி ஒரு வேர்ல்ட் சாம்பியனே உருவாக்கி இருக்காங்க. அதுக்கு காரணமா இருந்த எஸ்டிஏடிக்கும் நம்ம deputy cm உதயண்ணாக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி அண்ணா. நம்ம தமிழ்நாடு விளையாட்டுல மட்டும் இல்லைங்க, படிப்புலயும் முதலிடம் தான். விளையாடுற பசங்களால படிக்க முடியாதுலாம் இல்ல, விளையாடுற பசங்களால தான் நல்லாவே படிக்க முடியும். அதற்காக தான் நம்ம எஸ்டிஏடி வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு ஒரு கோட்டாவை வந்து அலாட் பண்ணிருக்காங்க. அது மூலியமா ஏராளமான விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு காலேஜ் சீட் கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலியமா 1250 பாயிண்ட்ஸ் எடுத்து தமிழ்நாட்டுல முதலிடம் பெற்று அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில எனக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சிருக்கு. நான் தான் என் குடும்பத்துல முதல் டாக்டர். அந்த பெருமை எல்லாமே வந்து நம்ம எஸ்டிஏடியும் நம்ம உதயானாவையும் தான் வந்து சேரும். ரொம்பவே பெருமையா இருக்கு இதை நான் இங்க சொல்றதுல. நான் தாம்பரத்துல இருந்து வந்த பொண்ணு தான். நான் 10 வருஷமா ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் நம்ம கிரவுண்ட்ல தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லியும் தாம்பரத்துல இருந்து நேரு ஸ்டேடியம்க்கு வந்து ட்ரெயின்ல தான் டிராவல் பண்ணிட்டு வருவேன். அப்படிதான் நான் படிக்கவும் செஞ்சேன். நான் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி நான் என்னோட படிப்பையும் என்னோட ஸ்போர்ட்ஸையும் பேலன்ஸ் பண்ணிட்டு என்னால அச்சீவும் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்காக நான் என்னோட ஸ்போர்ட்ஸையும் என்னோட படிப்பையும் நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போறதுக்கும் நம்ம தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் பெருமை சேர்க்க வைப்பேன் என்ற தன்னம்பிக்கையை கொடுத்த நம்ம தமிழக அரசுக்கும் நம்ம deputy cm உதய் அண்ணாவுக்கும் மெம்பர் செக்ரட்டரி அவர்களுக்கும் எஸ்டிஏடிக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.